இது ஒரு கார்டன் டூர் வீடியோ தான். இது கொஞ்சம் Indoor plants, பூச்செடிகள், மரங்கள் இருக்குது. கார்டன் டூரில் ஃபஸ்ட்டு நம்ம இந்த துளசி செடியிலேருந்து பார்க்கலாம். வீட்டுக்கு முன்னாடி துளசி செடி வச்சுருக்குறோம். இதில் இப்போ வந்து நிறைய சின்ன சின்ன வந்து துளசி செடிகள் வந்துட்டுருக்குது. அது நிறைய விதை இருக்கிறதுனால விதை விழுந்து இப்படி வந்திருக்குது. ஆக்சுவலாக விதையெல்லாம் இருந்தால் நம்ம ஒடிச்சு எடுத்துடணும், அப்போ தான் செடி நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. இது பக்கத்தில் வந்து ஒரு ஸ்டாண்டு இருக்குது. இது அமேசானில் தான் வாங்கினோம். இன்டோர் பிளான்ட்டுக்காக வாங்கினோம். இது வீட்டுக்குள்ளே வந்து இந்த ஸ்டாண்டை வச்சு இந்த செடிகள்லாம் வீட்டுக்குள்ளே தான் வச்சுருந்தோம். அப்புறம் வெயில் வந்து தேவைப்பட்டுச்சு, இல்லைன்னா செடிகள் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதனால் அப்பப்போ வெளியில் கொண்டு வந்து வைக்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் வீட்டுக்கு முன்னாடியே அந்த செடிகளை இப்படியே வந்து ஸ்டாண்டோடு வச்சாச்சு. இப்போ பார்க்கறதும் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடத்துல வந்து அதிகம் வந்து வெயில் இருக்காது. அதனால தான் நிறைய Indoor plants வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். இந்த செடி பேர் வந்து fiddle leaf fig. இது வந்து ஒரு இன்டோர் பிளான்ட்டு தான். இதுக்கு கொஞ்சம் வெயில் தேவை. அதனால் இதை வந்து வெயில் படுற இடத்துல வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப வந்து சன்லைட் நேரடியாக இல்லாமல் இருக்கணும். இது வந்து இன்டோரில் வந்து முக்கியமாக ஹால்லெல்லாம் வச்சா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. சோஃபா பக்கத்தில் போட்டோன்னா ரொம்ப ரிச்சாக இருக்கும். இன்டோர் பிளான்ட்லாம் அப்பப்போ வந்து இன்டைரக்ட் சன்லைட்டில் கொஞ்சம் வைக்கணும். அதாவது வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது கொஞ்சம் வெளியில் கொண்டாந்து வச்சுட்டு எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் நல்லது, நல்லாயிருக்கும். இந்த செடி ஃபிலோடென்ட்ரன் வகையை சேர்ந்தது. கோல்டன் காடஸ் ஃபிலோடென்ட்ரன், அதாவது லெமன் லைம் ஃபிலோடென்ட்ரன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு அழகு. இந்த மஞ்சள் கலரும் அந்த பச்சையும் வெளிர் பச்சையும் சேர்ந்தா மாதிரி இருக்குது. கண்ணுக்கு அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருக்கும் இதை பார்க்குறப்பயே. இந்த தொட்டியில் மாஸ்டிக் வச்சுருக்கோம். வேர் அதில் சுற்றி சுற்றி விட்டுருக்கோம். அதனால் அழகாக வந்து மேல் நோக்கி அது போயிட்டுருக்குது.
இது பேர் Z Z plant. இது வந்து ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் வந்து வளர்க்க முடியும். என்னுடைய பையன் வந்து அவரோட ரூமில் வந்து இந்த இன்டோர் பிளான்ட்டை வச்சுருக்கிறாரு. ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. இது வந்து அந்தூரியம். இது வந்து ஒரு செமி ஷேடான பிளேஸில் இருக்கணுங்கிறதுக்காக இங்கே வச்சுருக்கிறோம். ஒரு சிவப்பு கலரில் இதில் வந்து ரொம்ப அழகாக ஒரு பூ பூக்கும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. எங்கள்கிட்ட இருக்கிறது சிவப்பு கலரு.
இந்த செடி பேர் Syngonium. இது ரீசெண்டாக தான் வந்து கணவரோட நண்பர் வீட்டிலேருந்து நாங்கள் கொண்டு வந்தோம். ரெண்டு தொட்டி இது மாதிரி வச்சுருக்கோம். இதுவும் வந்து ஒரு இன்டோர் பிளான்ட்டு தான். இது rubber plant, variegated rubber plant. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு மேலே நம்மள்கிட்ட இருக்குது. ஸ்லோவாக தான் க்ரோத் இருக்கும். இன்டோருக்கு ஒரு அருமையான பிளான்ட்டு. அடுத்தது இருக்கிறது Peace Lilly. இதுவும் ஒரு அருமையான இன்டோர் பிளான்ட்டு. செடி வந்து ரொம்ப நல்லா திரட்சியாக நல்லா இருக்குது. அதுக்கு காரணம் வந்து அதிக வெயில் படாமல் இருக்கிறதுனால நல்லா இருக்குது. பூ வெள்ளை கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து இருக்குது கோல்டன் கார்டஸ் ஃபிலோடென்ட்ரன் தான். அதுவும் இன்னொன்று இருக்குது. பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குது இந்த இடத்துக்கு. அதனால் ரெண்டு வச்சுருக்குறோம். இது பச்சை வண்ணத்தில் இருக்க ஒரு ரப்பர் பிளான்ட்டு. இலை வந்து ரொம்ப தின்னாக இருக்குது. மற்ற ரப்பர் பிளான்ட்டில் பார்த்திங்கன்னா இலைகள் திக்காக இருக்கும். இதை முதல்ல இன்டோரில் தான் வச்சுருந்தோம். அப்பப்போ சன்லைட் தேவைப்பட்டுச்சு. அதனால் நம்ம வெளியில் கொண்டாந்து வச்சிட்டோம். இதுக்கு பின்னாடி தண்ணியில் வந்து lucky bamboo பிளான்ட் வச்சுருக்குறோம்.
அதுக்கு பக்கத்துலேயே ஸ்பைடர் பிளான்ட்டும் இருக்குது. இன்டோர் பிளான்ட்னாலே எல்லோரும் ஃபஸ்ட்டு சொல்கிறது ரப்பர் பிளான்ட் வைக்கலாம் அப்படின்னு. அதில் வந்து இது பர்பிள் கலரில் இருக்க ரப்பர் பிளான்ட்டு நல்லா திக்காக இலைகள் இருக்குது, நல்லா உயரமாக வந்திருக்குது. மெயின்டெனன்ஸே இல்லை. இலைகளை மட்டும் அப்பப்போ தொடச்சி விட்டால் போதும். தேவையானப்போ தண்ணி ஊற்றணும், அவ்வளோதான். நிழலாக இருக்கிற இடத்துல வெளியில் தான் வச்சுருக்குறோம். ஒரு மூணு வருஷமாக எங்கள் வீட்டில் இருக்குது. இது வந்து செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தின்னு சொல்லுவாங்க. நல்ல மருத்துவ குணம் உள்ளது. டீலாம் போட்டு இதில் குடிக்கலாம். தலைக்கும் வந்து இது ரொம்ப நல்லது. ஹேர் ஹேர் ஆயிலுக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது வந்து நல்ல வெயில் படுற இடத்துல இருக்கணும், அப்படி தான் வச்சுருக்குறோம். அதனால் சூப்பராக வந்துட்டுருக்குது. இது பக்கத்துலேயே வந்து ஸ்பைடர் ஹைபிஸ்கஸ் வச்சுருக்கோம். இது ஒரு நாலு மாதம் முன்னாடி நான் வந்து குச்சியாக ஒடிச்சிட்டு வந்து வச்சது தான். ஒரு ரெண்டு செடி வந்து வச்சோம். அதில் ரெண்டுமே நல்லா வந்திருக்கு. பூ இப்போ பூ பூத்துருக்கு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பூ பார்க்குறதுக்கு. இது பக்கத்துலேயே ஒரு கொடி வச்சுருக்கோம். இந்த கொடி வந்து மேலே கம்பிக்கு போகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மேலே கம்பி வந்து போட்டிருக்கோம். அது ஃபுல்லாக வந்து கொடி படர்ற மாதிரி இருக்குது. இது வந்து அல்மாண்டா வகையை சேர்ந்தது. சந்தன கலரில் வந்து இதோட பூ இருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. பூ மேலேருந்து எடுத்துருக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பெரிய பூவாக இருக்குது. இது பக்கத்தில் இருக்க செடி பேர் வந்து ப்ளூமாரியா புடிக்கா அப்படிங்கிறது. உயரமாக வரும், தண்டு பகுதி மட்டும்தான் இருக்கும். மேலே போய் இலைகளும் பூக்களும் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இலையே அவ்வளோ ஒரு அழகு. இதை நான் மாடியிலேருந்து எடுத்திருக்கிறேன். வெள்ளை கலரில் பூக்கள் அவ்வளோ அழகாக இருக்கும்.
இன்னொரு அல்மண்டா செடி மஞ்சள் கலரில் வந்து கேட்டுக்கு இன்னொரு பக்கம் வச்சுருக்கோம். இது வீட்டுக்கு முன்னாடி வந்து கம்பியிலேயே பந்தல் மாதிரி அமைச்சிருக்கோம். அது மேலே இந்த அல்மண்டா விட்டுருக்கோம். அதனால் நல்லா நிழலாக இருக்கும். மேலேருந்து பார்க்குறப்ப மஞ்சள் வண்ணத்தில் அந்த பூக்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். உள்ளே நுழைஞ்சோடனேயே ஒரு மூணு ரோஜா தொட்டிகள் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்குது. இது வாங்கினப்ப ஃப்ரண்ட்டில் வச்சுருந்தோம், அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறோம். ஆனால் மாடியில் நிறைய வந்து ரோஜா செடிகள் இருக்குது. இந்த இடத்துல வெயில் இருக்கிறதுனால இங்கே வச்சுருக்கோம். இந்த செடி வந்து பொக்கேலெல்லாம் வச்சு கட்டுவாங்க. இது கொடி மாதிரி இருக்குது. இந்த செடி இருக்குது, நல்லா இப்போ கொடியாக வந்துட்டுருக்குது. அடுத்து அது பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ரம்பை செடி. இது வந்து நல்லா இப்போ தான் சூப்பராக வந்துட்டுருக்குது. நான் இன்னும் அதை பயன்படுத்தலை. பக்கத்துலேயே தூதுவளை இருக்குது. அப்புறம் கிரவுண்ட் ஆர்கிட் வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்குது. Snake பிளான்ட்டும் ஸ்பைடர் பிளான்ட்டும் இருக்குது. அது இல்லாமல் தண்ணியில் வந்து Money plant வச்சுருக்குறோம். ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்குறோம். அதே மாதிரி வீட்டுக்கு முன்னாடி ஹேங் பண்ணி கொஞ்சம் மணி பிளான்ட்டு ஃப்ரண்ட்டில் இருக்குது. அதுக்கு கீழே சில செடிகள் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அக்லோனிமா லிப்ஸ்டிக் இருக்குது. அக்லோனிமாவில் இன்னொரு வகையும் இருக்குது. ஜிசி பிளான்ட்டில் வந்து கருப்பு கலரில் இருக்கிற இலைகள் இருக்க ZZ plant இருக்குது.
காம்பவுண்ட் வால் மேலே வந்து சில plants இருக்குது. அதில் வந்து மணி பிளான்ட்டில் ஒரு வகையான சில்வர் போத்தோஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ட்ரேட் ஸ்காண்டியா அப்படிங்கிற பிளான்ட் இருக்குது. இது பர்பிள் கலரில் இருக்குது. இது வந்து ஈஸியாக இதையும் வந்து நம்ம ஒடிச்சு வச்சாலே வரும். இது வந்து ஜெனாட் அப்படிங்கிற பிளான்ட்டு. நல்லா நிழலான இந்த பகுதி. இதில் சூப்பராக வந்து இந்த செடி நல்லா வந்துட்டுருக்குது. இந்த செடி வந்து ரோயோ பிளான்ட்டு. கீழே வந்து பர்பிள் கலர்லேயும் மேலே பச்சை கலர்லேயும் இருக்கும். இது பக்கத்தில் இருக்கிறது Money plant. இது பேர் அரிக்கா பால்ம். இதுவும் வந்து ரொம்ப அழகான செடி. இதை இன்டோர்லேயும் வைக்கலாம், இல்லை அவுடோர்லேயும் வைக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இடத்தையே ரொம்ப அழகு கூட்டும். இது பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்ல எல்லாம் பார்த்தா இதை வச்சுருப்பாங்க. இது ஒரு லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட்டு. வீட்டில் செடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த செடியை யோசிக்கலாம். ஸ்பைடர் பிளான்ட்டு. இதில் கிளை செடிகள் நிறைய வரும். இதுலேருந்து எடுத்து புதிய செடிகளை உருவாக்கலாம். ப்ராபகேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஒரு போன்சாய் வந்து மரம். இது வந்து வச்சு ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. ஹஸ்பண்டுக்கு போன்சாய்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வாங்கி கொண்டாந்து வச்சுருக்கிறாரு. அது பக்கத்தில் மினியேச்சர் வந்து Snake plant இருக்குது. இங்கே இருக்க செடிகள் எல்லாமே கொஞ்சம் உயரமாக இருக்கிற செடிகளாக இருக்கும். இதில் பார்த்தா ஹெலிகோனா இருக்குது. அப்புறம் சிலது பேர் தெரியல. குரோட்டன்ஸ் இருக்குது, ஃபிலோடென்ட்ரன் இருக்குது, எவர் கிரீன் பிளான்ட் இருக்குது. இது இல்லாமல் வந்து போனி டைல் பிளான்ட்டுன்னு இருக்குது. இது கீழே தண்டு பகுதி வந்து நல்லா குண்டாக இருக்கும். மேலே அழகாக வந்து அந்த லீவ்ஸ் வரும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. இது பேர் வந்து மான்ஸ்ட்ரா. என்னுடைய ஃபேவரட் பிளான்ட்டு. இலைகள் வந்து கிழிச்சு விட்டா மாதிரி இருக்கும், ஆனால் அவ்வளோ அழகாக இருக்கும். இது நிறைய பேர் இன்டோரில் வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து ஒரு செமி ஷேடான பிளேஸில் தான் வச்சுருக்குறோம். இதில் ஒரு மாஸ்டிக் வச்சுருக்கோம். அதை சுற்றி அது வந்து அப்படியே கிளைம்ப் ஆகி மேலே போகுது. வீட்டை சுற்றி நிறைய இடம் இல்லை, ஆனால் இருக்கிற இடத்துல தொட்டிகள் மூலியமாக நிறைய செடிகள் வச்சுருக்குறோம். கொஞ்சோண்டு இடத்துல வந்து மண் இருக்குது. அதனால் அந்த இடத்துல சில மரங்கள் வச்சுருக்குறோம். ஒரு சின்ன தொட்டியில் வந்து மீன் வளர்த்துட்ருக்கோம். இதில் ஒரே வகை மீன் தான் இருக்குது, கட் பீஸுங்கிற மீன். இதுவே வந்து குட்டி போட்டு மல்டிப்ளை ஆகிடும். இது வந்து ஃபிலோடென்ட்ரன். இதை ஈஸியாக ஒடிச்சு வச்சா வரும். இது பக்கத்தில் இருக்கிறது விசிறி வாழை. அது பக்கத்தில் மருதாணி இருக்குது. அப்புறம் மணி பிளான்ட்டும் பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து Snake plant. இது இங்கே குரோட்டன்ஸ் இருக்குது. ஒரு டிஷ்யூ கல்ச்சர் வாழை வந்து இங்கே இருக்குது. இது பக்கத்தில் ஒரு Money plant இருக்குது. இந்த Money plant பார்த்தா அப்படியே பியூராக பச்சை கலரில் மட்டும் இருக்கும்.
இங்கே தவசி கீரைன்னு சொல்லக்கூடிய மல்டி விட்டமின் கீரை இருக்குது. இதை ஒடிச்சு வச்சாலே இந்த செடி வரும். இந்த இலைகளை வந்து பறித்து நம்ம வந்து பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். சாம்பார்லேயும் போட்டு சமைச்சு சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. இங்கே ஒரு பப்பாளி மரம் இருக்குது. மாடி தோட்டத்துலேயும் பப்பாளி வச்சுருக்கோம். இது இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இது பக்கத்தில் இருக்கிறது மிளகு செடி இருக்குது. அப்புறம் பட்டை அதோட செடி இருக்குது. இன்சுலின் செடி இருக்குது. இது வந்து சர்க்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது. இதையும் ஒடிச்சு வச்சாலே வரும். இங்கே ஸ்டார் ஃப்ரூட்டு, அவகேடோ அந்த ஒரு செடிகளும் இங்கே வாங்கி கொண்டாந்து வச்சுருக்குறோம். இதெல்லாம் இப்போ தொட்டிகளில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பெரிய தொட்டிகளில் மாற்றலான்ட்டு இங்கேயே வச்சுருக்குறோம். இங்கே முருங்கை மரம், நந்தியாவட்டை இருக்குது. மரவள்ளி வச்சுருக்குறோம். கொய்யா ஒன்று இருக்குது. இந்த முருங்கை மட்டும் தரையில் வச்சுருக்கோம். மீதி எல்லாம் தொட்டியில் தான் வச்சுருக்கோம். மொத்தம் மூணு முருங்கை மரம் வச்சுருக்கோம். இது வந்து நல்லா தரையில் இருக்கிறது, நல் இலைகள் நல்லா இருக்குது. இது கரும்பு முருங்கைன்னு பேர். இந்த முருங்கையும் வந்து நல்லா காய்க்கும் அப்படின்னு சொன்னதுனால வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இப்போ வந்து காய்ப்புக்கு ரெடியாக இருக்குது. அடுத்தது பார்த்தா எலுமிச்சை. இதுவும் தொட்டியில் தான் வச்சுருக்கோம். இதுவும் நல்லா வந்து இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்குது. நிறைய வந்து காய்கள் பறிச்சிட்டோம். இது பக்கத்தில் இருக்கிறது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டு. ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி இது. ரொம்ப வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. இன்னும் இது வரைக்கும் காய்ப்பு வந்து வரல. அடுத்தது ரோஜா செடி. ஒரு ரெண்டு ரோஜா செடி வச்சுருக்கோம். பூக்கள் நல்லா பூக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் வெயில் வரும். அதனால் இந்த இடத்துல வந்து ரெண்டு செடிகள் வச்சுருக்கோம். ஹைபிஸ்கஸ் வந்து இந்த ஸ்பைடர் ஹைபிஸ்கஸ்ங்கிறது வீட்டுக்கு முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று இருக்குது. அந்த ஹைபிஸ்கஸ் இருக்குது. இது வந்து Syngonium அப்படிங்கிற வகை. இது வந்து வல்லாரை. இது பக்கத்தில் ப்ளூ கலரில் கா பூக்கிற சங்கு புஷ்பம் இருக்குது. இதுதான் வீட்டுக்கு பின்பகுதியில் இருக்க பகுதிகளில் இருக்க செடி. அப்படியே போனால் சைடில் ஒரு பக்கம் செடிகளும் இன்னொரு பக்கம் வந்து கொஞ்சம் ஸ்டோரேஜ் பிளேஸும், அது இல்லாமல் வந்து லவ் பேர்ட்ஸ் கூண்டும் இருக்குது. லவ் பேர்ட்ஸை வந்து நாங்கள் ரொம்ப வருஷமாக வளர்க்குறோம். ஹஸ்பண்டு தான் வந்து அதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இதற்கு வந்து தினையும் அப்புறம் கொத்தமல்லியை வந்து பொடியாக கட் பண்ணியும் போடுவோம். நிறைய வெளியிலேருந்து பேர்ட்ஸ் வந்து அதை வந்து கொத்த வரும். அதனால் வந்து ரெண்டு கம்பி போட்டு அதை வந்து நல்லா வந்து அந்த கூண்டை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். கொத்தமல்லி தழை கிடைக்காத நாட்களில் வந்து கொஞ்சம் கீரையும் வந்து பறித்து அப்பப்போ போடுவோம்.
வீட்டுக்கு முன்னாடி நிழலுக்காக சில மரங்கள் வந்து வச்சுருக்குறோம். அதனால் அந்த இடம் ரொம்ப குளு குளுன்னு நல்லாயிருக்கும். எங்களுடைய Indoor plants வைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. வீட்டுக்கு முன்னாடியும் இன்னொரு சைட்லேயும் வந்து நிறைய மரங்கள் வச்சுருக்கோம். அதில் வேப்ப மரம் வச்சுருக்கோம். அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதோட காற்று பட்டா அப்படிங்கிறதுனால. அது இல்லாமல் புங்க மரம் வச்சுருக்கோம். மகிழ மரம் இருக்குது.
அதில் இருக்க பூக்கள் வந்து அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். அது இல்லாமல் வந்து ஆஃப்ரிக்கன் துலிப்னு ஒரு மரம் வச்சுருக்கோம். அது ரெண்டு மாடி அளவுக்கு உயரத்துக்கு போயிடுச்சு. அவ்வளோ ஒரு உயரம். இப்போ கோடை காலங்களில் அதில் வந்து ஒரு பூ வந்து பூக்கும். சிவப்பு கலரில் அந்த பூ வந்து அப்படி ஒரு அழகு, செக்கச்சவேர்னு இருக்கும். அந்த இடத்தையே சிவப்பாக்கிடுச்சு. அதனால் இப்போ வந்து நிறைய பறவைகள் வருது. அங்கே உட்காந்து தேன் குடிக்கிறதுக்காக அவ்வளோ பறவைகள் வரும்.
நான் மாடி தோட்டம் பற்றி அதிகமாக வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். பார்க்கலன்னா கண்டிப்பாக அதை தொடர்ந்து பாருங்கள். இந்த கார்டன் டூர் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லோருக்கும் நன்றி.